யானைகளுக்கு சுருக்கம் இருக்க என்ன காரணம்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? வாங்க இப்ப அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். மனிதர்களுக்கு வயதாகும் போது சுருக்கங்கள் ஏற்படும். ஆனா யானைகளுக்கு இயல்பாகவே சுருக்கங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதன் தோல் முழுவதுமே சுருக்கங்களால் நிரம்பி காட்சியளிப்பதற்கு காரணம் இருக்கத்தாங்க செய்யுது. அதனுடைய உடல் குளிர்ச்சியாக இருப்பதற்கும் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தான் இந்த சுருக்கங்கள் யானைக்கு உதவிகரமா இருக்குதுங்க. யானைகள் சேற்றில் மூழ்கி உற்சாகமாக விளையாடுவது மற்றும் ஆற்றில் குளியல் போடுவது, இந்த இரண்டின் பின்னணியிலும் சுருக்கங்களின் பங்களிப்பு இருக்குது. அந்த சுருக்கங்கள் தான் தண்ணீரையும் சேற்றையும் தோலில் சிக்க வைக்கின்றன. அதன் மூலம் உடலில் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளுது. குறிப்பா வெப்பமான காலநிலையில யானையினுடைய உடல் குளிர்ச்சியாக இருப்பதற்கு அவை உதவிகரமா இருக்குதுங்க. மனிதர்கள் உள்பட்ட தட்டையான தோல் கொண்டிருக்கும் உயிரினங்களுடன் ஒப்பிடும்போது யானையினுடைய சுருக்கங்கள் 10 மடங்கு வரை அதிக தண்ணீரையும் ஈரப்பதத்தையும் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.